பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே நைன்டி ஃபைவ், பக்கவாதத்தில் எழுதுவதற்கு தேவையான பயிற்சிகள். ஸோ இந்த எழுதுவதற்கு தேவையான பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நைன்டி த்ரீ நைன்டி ஃபோர்லேருந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு லாங் வீடியோஸ்லேயும் அதை பற்றி சயின்ஸ் சொல்லியிருக்கோம். ஆக்சுவலாக நேற்று வந்திருக்கோம். நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எழுதுறதுக்கு எங்களுக்கு பிடிக்கிறதுக்கே இல்லைங்க, அதுக்கு ஏதாவது எக்ஸசைஸ் இருந்தால் பண்ணிட்டு அடுத்து போகிறதுக்கு ஈஸியாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்க. ஸோ இப்போ இந்த வாரம் ஃபுல்லாக அதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் வரக்கூடிய வீடியோஸில் ஒன்று ஒன்லையும் பார்த்தீங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கையை நேராக இப்படி வைக்க பார்க்கணும். இப்படி நேராக வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு சிலருக்கு வைக்கும்போது மடிஞ்ச மாதிரி இருக்கும், இல்லை அப்படின்னா வைக்க முடியாத மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த கட்டை விரலை உள்ள நகர்த்தி வெளியில தள்ள பார்க்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஆள்காட்டி விரல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவிரல், இப்படி பண்ண முடியுதான்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் இது ஒரு எக்ஸசைஸ். இது பண்ண முடிஞ்சிச்சுன்னா எழுதுறதுக்கு போகலாம். ஒருவேளை இதுவும் பண்ண முடியல அப்படின்னா இந்த கட்டை விரலை மேலே தூக்கிட்டு கீழே ஆள்காட்டி விரல், நடுவிரல், இதே மாதிரி மோதிர விரல், சின்ன விரல், இந்த மாதிரி இதெல்லாமே மாற்றி மாற்றி பண்ணலாம். இது ரெண்டையும் பண்ணலாம். இது ஒரு பயிற்சி. இல்லைங்க என்னால் இதுவுமே பண்ண முடியலன்னா அதுக்கு ஒரு பயிற்சி சொல்கிறேன், அதை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.